அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சலுகைகளால் நிரம்பி வழியும் தொழுகை. அப்படியானால் கலா தொழுகையே இல்லையா? இவ்வளவு நாளும் தொழாமல் இருபது வருடங்களாக தேங்கி போனவருக்கு வழிவகை என்ன என்பதை இப்போது பார்ப்போம். நன்மைகளை மேலதிகமாக செய்வோருக்கு அது நல்லது. நீங்கள் அறிந்திருந்தால் நோன்பு நோற்பதே சிறந்தது. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி மூன்று. அல்லாஹ் வசனத்தில் நோன்பை கடமையாக்குகிறான். நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நோன்பு மாதம் வந்து ஒருவர் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருந்தால் ரமலான் மாதம் அல்லாத வேறு நாட்களில் நோன்பு நோற்க வேண்டும் என்று நோன்பை கலா செய்யுமாறு கூறுகிறான். இப்படி நோன்பில் கலா செய்யுமாறு கூறிய இறைவனுக்கு தொழுகையில் சலுகையளிக்க மறந்துவிடவில்லை, மறக்கவும் மாட்டான். நிச்சயமாக அவன் ஞானமிக்கவன். உமது இறைவன் மறப்பவனாக இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் அறுபத்தி நான்கு. என் இறைவன் தவறிட மாட்டான், மறக்கவும் மாட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபது வசனம் ஐம்பத்தி இரண்டு. தொழுகையில் அல்லாஹ் கலாவை விரும்பவில்லை. அவ்வப்போது உடனே தொழ வேண்டும் என்று உறுதியாக கட்டளையிடுகிறான். அல்லாஹ் தன் திருமறையில் அத்தியாயம் நாலு வசனம் நூத்தி இரண்டாவது வசனத்தில் போர்க்களத்தில் எப்படி தொழ வேண்டும் என்பதை குறிப்பிட்டுவிட்டு பின்னர் தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று கூறுகிறான். தொழுகையை கலா செய்வதற்கு அனுமதி வழங்குவதற்கு ஏற்ற இடம் உண்டென்றால் அது போர்க்களம்தான். எதிரிகள் முஸ்லிம்களை அழித்துவிட துடிக்கும் அந்த கட்டத்தில் கூட தொழுகையை விடக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளை கட்டளையிடுவதிலிருந்து கலா தொழுகை என்பது இஸ்லாத்தில் அறவே அனுமதிக்கப்பட்டதல்ல என்பதை விளங்கலாம். எனவே தொழுகையை கலா செய்வதற்கு வல்ல அல்லாஹ் எந்த விதமான வழியையும் விட்டு வைக்கவில்லை. அந்தந்த நேரத்தில் உரிய தொழுகையை கண்டிப்பாக தொழுதாக வேண்டும். கலா தொழுகை என்ற ஒன்று இருக்கிறது என்று சொல்வதான சொல்வதால் தான் மக்கள் அலட்சியம் ஏற்படுகிறது, மக்களிடம் அலட்சியம் ஏற்படுகிறது. அதனால் தொழுகையை விட்டுவிட்டு கலாவாக பதினேழு ரக்காத்துகளையும் மொத்தமாக தொழு தொழும் நிலைக்கு ஆக்கி விடுகிறார்கள்.
சினிமாவுக்கு செல்வதற்காக தொழுகையை விட்டுவிட்டு சினிமா முடிந்த பின் மூன்று வேளை தொழுகைகளையும் சேர்த்து தொழுபவர்களும் உண்டு. ஒருவர் தனக்கு தொழுகை கடமையான நாளிலிருந்து இருபது வருடங்களாக தொழுகவில்லை என்றால் அதற்காக அவரது மனம் வருந்துகின்ற வருந்து வருந்துகிறது. அவர் பதினைந்து வயலில் வயதிலிருந்து விட்ட தொழுகையெல்லாம் தொழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்கு பரிகாரம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதுதான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இத்தகையவர்களை மன்னிக்க காத்திருக்கின்றான். மனிதன் மாபெரும் தவறுகளை செய்திருந்தாலும் அவன் திருந்தி பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது அவனது கடந்த கால தவறுகளை எல்லாம் அல்லாஹ் நன் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிவிடுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.